Welcome to my show, A B Show.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்தியாவில் இருக்கின்ற ஒரு யூனியன் பிரதேசம் தான் puducherry. அந்த puducherry யூனியன் பிரதேசத்தில் நடந்த ஒரு சிறுமியின் கொலையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அந்த puducherry யூனியன் பிரதேசத்தின் செல்ல மகள் ஆர்த்தி என்பவளை யார் கொலை செய்தது, எதற்காக கொலை செய்தார்கள், இதன் மூலம் நமது நாட்டிற்கு என்ன பாடம் நாம் கற்பித்துக் கொண்டோம், கற்றுக்கொண்டோம் என்பதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல போறதுக்கு முன்னாடி அந்த சிறுமி செல்ல குழந்தை ஆர்த்தியை இழந்து தவிர்க்கும் அந்த குடும்பத்தினருக்கு எபிஷோயின் மூலமாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பதினாறு லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு யூனியன் பிரதேசம் தான் puducherry யூனியன் பிரதேசம். அந்த puducherryயின் முதல்வராக இருப்பவர் ஆல் இந்தியா என்ஆர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த என் ரங்கசாமி அவர்கள். இவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்துதான் இந்த ஆல் இந்தியா என்ஆர் காங்கிரஸ் கட்சியை தோற்றுவித்து அதன் முதலமைச்சராகவும் bjp ஆட்சியின் உதவியுடனும் இப்பொழுது முதலமைச்சராக பதவியேற்று ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த மாநிலத்துல தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன விஷயம்னா, puducherry மாவட்ட மாநிலம் முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த கலிய பெருமாள் என்பவரின் ஒன்பது வயது செல்ல குழந்தை தான் ஆர்த்தி. இந்த ஆர்த்தி அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கின்றார். குட்டிப்பன் சுட்டிப்பன், பெற்றோருக்கும் சரிதான், அங்கு பயிற்றுவிக்கின்ற ஆசிரியர்களுக்கும் சரிதான். ஆனால் இந்த குழந்தை கடந்த சனிக்கிழமை அன்று, அதாவது இந்த மாதம் இரண்டாம் தேதி வீட்டின் முன்பு விளையாடி கொண்டிருந்தாள். ஆனால் நமது நாட்டில் இந்த பெற்றோர்களுக்கு ஒரு வித தயக்கம், ஒரு வித கண்ணிய குறைவு. குழந்தைகளை குறிப்பாக பெற்றோர் பெற்றோர் என்று சொன்னால் தாயை சொல்லுகின்றேன், அம்மாக்களை சொல்லுகின்றேன். இந்த அம்மாக்கள் எல்லாம் ஒருவித குழப்பத்திலே வீட்டில் இருக்கின்றன. காரணம், தன்னுடைய மகளை வீட்டின் முன்புறமாக விளையாட விட்டு விட்டு பேக்கில் இருந்து பேசிக் கொண்டிருப்பது.
இந்த ஒரு அசம்பாவிதமும் இப்படித்தான் நடைபெற்றதாகவே நான் கருதுகின்றேன். வீட்டிலே தாய் இருக்கின்றார். ஆனால் அந்த பிஞ்சு செல்ல குழந்தை ஆர்த்தி என்பவள் வீட்டின் முன்பாக தெருக்களிலே விளையாடி கொண்டிருக்கின்றாள். வெறும் ஒன்பது வயதுதான். அவளுக்கு எதுவும் தெரியாது. உலகத்தில் என்ன நடக்கப் போகிறது, அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு உணர்வு இல்லாதவள். அவளை யார் கரம் பிடித்து கொண்டு செல்ல வேண்டும் அடுத்த கட்டத்திற்கு? தாய் என்பவள். நான் ஒரு வீடியோல பார்த்தேன், சிசிடிவி டெலிகாஸ்ட் பண்ண ஒரு வீடியோவை. அந்த சின்ன குழந்தை அப்படியே ரோட்ல போகுது, தாயும் தகப்பனும் இல்லாம. என்னுடைய மனம் எவ்வளவு கொதித்தெழுந்தது தெரியுமா? இந்த ஒரு பிஞ்சு குழந்தையை அந்த தாய் எப்படி கைவிட்டு விட்டு ஒற்றைக்கு வெளியே தெருக்களில் அனுப்பினாள் என்பது என்னுடைய கேள்வி. ஆகவே இந்த வீட்டின் முன்பு விளையாடி கொண்டிருந்த இந்த சிறுமியை பெற்றோர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள், காணவில்லை. பரபரப்போடு ஓடுகிறார்கள் அக்கம் பக்கத்து வீடுகளில், தெருக்களில், காணவில்லை. எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். நமது இந்தியாவில், நமது புதுச்சே புதுச்சேரியில் இப்படி ஒரு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாட்டிலா நாம் இருக்கின்றோம். மனித இனமே, நீங்கள் திருந்துங்கள். மனிதன் எதற்காக பிறந்தோம்? மனித இனத்தை அன்பு செய்வதற்கும் நாம் ஒருவருடைய நட்பு கொள்வதற்கும் தான் நாம் பிறந்திருக்கின்றோம். நாம் எதையும் கொண்டு போவதற்கில்லை. ஆனால் இந்த இளைஞர் சமுதாயம் இப்பொழுது எங்கே போய் கொண்டிருக்கின்றது? மது, மங்கை, போதை என்கின்ற மூன்று காரியத்திலே ஈடுபட்டு இந்த இந்தியாவை சுடு காடாக்கி கொண்டிருக்கின்றார்கள் இந்த இளைஞர் சமுதாயம். இதற்கு யார் காரணம்? பெற்றோர்களா, ஆசிரியர்களா, இல்லை அரசாங்கங்களா எண்ணி என்று எண்ணி பார்த்தோம் என்றால் அரசாங்கங்கள் தான். ஓட்டு வங்கிக்காக மகளிருக்கு பணத்தை கொடுக்கும் அரசாங்கங்கள் இந்த தவறுகளை தட்டி கேட்பதிலும் தவறுகளை குறைப்பதிலும் கவனம் செலுத்துவதில்லை. என்ன செய்வது? நாம் ஓட்டுக்காக மட்டும்தான் அரசாங்கங்கள் இருக்கின்றன. நம்முடைய பாதுகாப்பு கேள்விக்குறிதான். அதிலும் பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு கேள்விக்குறி. ஏனென்றால் ஆணையும் பெண்ணையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆணும் பெண்ணும் ஒன்றல்ல. ஆணுக்கு இயற்கையாகவே சில பலன்கள் இருக்கின்றன, பெண்களுக்கும் பலன்கள் இருக்கின்றன. ஆணுக்கும் பலவீனங்கள் இருக்கின்றன, பெண்ணுக்கும் பலவீனங்கள் இருக்கின்றன. ஆனால் உடல் பலத்திலே பெண்ணை விட ஆணுக்குத்தான் பலம் இயற்கையில். ஆகவே இந்த பெற்றோர்களாகிய தாய் என்ன செய்திருக்க வேண்டும்? சிறு பிள்ளைகளை வீட்டுக்கு முன்பாக விளையாடி விளையாட விடும்போது ரொம்ப சேஃப்டியை ஃபாலோ பண்ணணும். எப்பொழுதும் சிறு குழந்தைகளிடம் பெற்றோர்கள் இருக்க வேண்டும்.
யார் வருகிறார்கள், யார் பேசுகிறார்கள், யார் அழைக்கிறார்கள், எப்பொழுதுமே என்று கண்ணோட்டத்தோடு இருக்க வேண்டும், கண்ணியத்தோடு இருக்க வேண்டும் இந்த பெற்றோர்கள். ஆகவே இந்த வீடியோ மூலமாக இந்த பெற்றோருக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், பெண் பிள்ளைகள் இருக்கின்ற வீடுகளில் பெற்றோர்களாகிய தாய் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சிறுமி ஆர்த்திக்கு, செல்ல குழந்தை ஆர்த்திக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாருக்கும் நேரும். என்றால் இது ஒரு கலி காலத்தில் நாம் இருக்கின்றோம். யாருக்கும் யாருக்கும் அன்பில்லை, பாசமில்லை, பரிவில்லை, கருணை இல்லை, கட்டுப்பாடு இல்லை. இஷ்டத்துக்கு விளையாடுறாங்க. அடுத்தவருடைய உயிர் தான் வேணும், ஆனா தனக்கு உயிர் போகக்கூடாது அப்படி என்று எண்ணுகின்ற ஒரு மனித குலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த சிறுமி ஆர்த்தியை யார் கடத்தினார்கள், யார் கொலை செய்தார்கள்? இந்தியாவின் செல்ல மகள், புதுச்சேரியின் சொந்த மகள் ஆர்த்தியை கொலை செய்தது யார்? யார் அழைத்து சென்றது? இந்த சிசிடிவி காட்சிகள் மூலமாக என்ன தெரியுதுன்னா, அந்த தெருவுல இருக்கக்கூடிய இரண்டு கஞ்சா பிடிக்கின்ற ஒரு வயதுள்ள ஆண், அதாவது ஐம்பத்தி எட்டு, சுமார் ஐம்பத்தி எட்டு வயதுடைய விவேகானந்தன் என்கின்ற ஒரு ஆண், அவனை ஆண் என்று சொல்வதை விட, மிருகம் என்று சொல்வதை விட, மனிதன் என்று சொல்வதை விட அவன் இந்த உலகத்திலே இருப்பதற்கு லாயக்கற்றவன் என்றே சொல்லலாம். ஆண் சமுதாயத்திற்கே ஒரு கண்ணிய குறைபாடை ஏற்படுத்தி சென்றிருக்கின்றான் விவேகானந்தன் என்கிற தடியன். என்ன கோபம் வருகிறது தெரியுமா இந்த நாட்டை? என்னுடைய சிறு வயதில் இந்த நாட்டை நான் எப்படி நினைத்து வைத்திருந்தேன் தெரியுமா? என் இந்தியா. ஆனால் இப்பொழுதுடைய இந்தியாவை நினைத்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்டும் வேதனையாக இருக்கின்றன. நாட்டிலே படித்த எங்களை போன்ற மனிதர்களுக்கு வேலை இல்லை. அரசாங்கங்கள் எல்லாம் மனிதனை உரிமை தொகை என்ற பேரிலே அடிமையாக்கி கொண்டிருக்கின்றன. வேலை பார்க்கின்ற இடங்களிலே அடிமையாக்குகின்றன. மனிதா, நீ எதை கொண்டு வந்தாய்? நீ எதை கொண்டு போகின்றாய்? பாசமோடு உன் நண்பனை நீ பரிமாறு, கண்ணியத்தோடு நடத்து. இல்லை என்றால் நீ எதற்காக உயிரோடு இருக்கின்றாய்? ஆகவே இந்த தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டிலும் இளைஞர்கள் மது, கஞ்சா போன்ற போதைகளிலே இளைஞர்கள் அதிக நேரம் செலவிடுகிறார்கள். ஆகவே இளைஞர்களே, உங்களுக்கு எதிர்காலம் இருக்கின்றது.
உங்களுக்கு ஆற்றல் இருக்கின்றது, உங்களுக்கு அறிவு இருக்கின்றது. நீங்கள் தான் நாளைய இந்தியா, நாளைய தமிழ்நாடு என்கின்ற உணர்வோடு செயல்படுங்கள். ஆகவே இந்த சனிக்கிழமை காணாமல் போன நமது செல்ல குழந்தை ஆர்த்தியை இந்த கயவன், இந்த கொடூரமானவன், இந்த டைனோசர், இந்த சாத்தான் விவேகானந்தனும் சுமார் பத்தொன்பது வயது நிரம்பிய கஞ்சாவுக்கு அடிமையான கருணாஸ் என்பவனும் அழைத்து ஆசை வார்த்தை சொல்லி அழைத்து கொண்டு போய் பாலியலில் பாலியலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பது முதல் கட்ட தகவலில் தெரிவிக்கின்றது போலீசார். அந்த செல்ல குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாள். இந்த செயல்களால் இந்த ஆணினமே தலை குனிந்து நிற்கின்றது. ஆணே, உன்னுடைய வேலையை நீ பார். பெண்ணே, உன்னுடைய வேலையை நீ பார். ஆணுடைய வேலையை பெண்ணும் பெண்ணுடைய வேலையை ஆணும் பார்க்க வேண்டாம். இந்தியாவில் அதுதான் நடக்கின்றது. எல்லாரும் மாறி மாறி அடிமைப்படுத்துகின்ற ஒரு சமுதாயம் தான் இந்தியாவில் வளர்ந்து வருகின்ற சமுதாயம் என்று நான் நினைக்க தோன்றுகின்றது. ஆகவே பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தனியாக கடைகளுக்கு அனுப்பாதீர்கள். வீட்டிற்கு முன்னால் தனியாக நின்று விளையாட அனுமதிக்காதீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு உடை கட்டுப்பாடு கொடுங்கள். ஏனென்றால் பெண் குழந்தைகளை பல கண்கள் நோக்கும். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உடை கட்டுப்பாடுகளை கா ஃபுல் உடை அணிய அனுமதியுங்கள். இது இப்படி சொன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க தெரியுமா? இது எங்களுக்கு சுதந்திரம் இல்லையா அப்படின்னு பேசாதீங்க. சுதந்திரம் என்பது ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. ரொம்ப சுதந்திரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உயிர் போகும் நம்ம நாட்டில். ஆகவே பேஸ் பேச்சுரிமைக்கும் கருத்துரிமைக்கும் ஒரு அளவு உண்டு. நம்ம இந்தியா இப்பொழுது சில இடங்களில் வளர்ச்சியை நோக்கி வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அது வீழ்ச்சி, அது வீழ்ச்சி தான். ஆகவே இந்த சனிக்கிழமை நடந்தது என்ன? இந்த சனிக்கிழமை இந்த ஆர்த்தியை நைஸாக பேசி அழைத்து கொண்டு போய் கொன்று விட்டார்கள். இரண்டு கயவர்கள் தாக்கும் போது அந்த செல்ல குழந்தையானவள் அலறுகிறாள், சத்தம் இடுகிறாள். இதை கண்டு அந்த திருடர்கள், கயவர்கள், கய நய வஞ்சவர்கள் மனித மிருகங்கள் கொலை செய்து சாக்கடையில் வீசுகிறார்கள். என்ன ஒரு அவல நிலை! அந்த பிஞ்சு குழந்தையுடைய கனவை சிதைத்து விட்டார்கள். இறந்து போன உயிர் திரும்ப வருமா மக்களே? இந்தியாவே, இந்தியாவுடைய மக்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். எது வேண்டுமானாலும் வரும், இறந்த உயிர் திரும்ப வராது. ஆகவே விலை உயிர் மதிப்பற்றது, மதிப்பு கொடுங்கள். அரசாங்கங்கள் எல்லாம் ஆணவமாக மாறிக்கொண்டிருக்கின்றன, ஒரு கிட்டராக மாறிக்கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பதில் இஷ்டமில்லை, அவர்களுக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும். ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை எலெக்ஷன் வரும், ஓட்டு வங்கி, ஓட்டு எப்படியாவது வாங்கணும். இப்பொழுது என்ன டார்கெட்னா, இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட் போயிட்டு இருக்கு. எந்த எலெக்ஷனும் எந்த அரசியல்வாதியும் மகளிரை பற்றியே பேசுறது, இது ஒரு தவறான கொள்கை. மகளிரை பற்றி நீங்கள் பேச பேச ஆணினம் அழிந்து கொண்டே இருக்கும். மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்க கொடுக்க ஆணினம் கஞ்சாவுக்கும் மதுவுக்கும் அடிமையாகிக் கொண்டே இருக்கும். ஆகவே அரசாங்கங்களே, நீங்கள் பெண்ணினத்தை மட்டும் பேசாதீர்கள். ஆணும் பெண்ணும் இங்கே ஒன்று என்று பேசுங்கள். ஆணுக்கு உரிமை தொகை மறுப்பதும் பெண்ணுக்கு உரிமை தொகை கொடுப்பதும் நீங்கள் இந்த ஆணையும் பெண்ணையும் பிரிக்கிறதுக்கு சமம் என்று நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆகவே இதெல்லாம் தவறு. நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய தவறுகள் நடக்கிறது. சட்டம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுதான். எப்பொழுதும் பெண்மையை குறித்தே பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் ஆணுடைய நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் பெண்ணினம் இங்கே வாழ முடியாது. ஆணையும் பற்றி பேசுங்கள், பெண்ணினையும் பற்றி பேசுங்கள், ஆணையும் பெண்ணையும் பற்றி பேசுங்கள். பெண்ணை பற்றி மட்டும் பேசாதீர்கள், ஆணை பற்றியும் பேசுங்கள். ஏனென்றால் பெண்ணை பற்றி மட்டும் பேசும்போது ஆணுக்கு கோபம் வரும். அதை இப்படிப்பட்ட செயலால் கூட அவன் காட்டிக்கொள்ள முடியும். ஆகவே அரசாங்கங்களே, நான் இங்க பேசுவது உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதுதான் psychological factor of this human being mentality. Aarthi என்ற செல்ல குழந்தையின் கனவு மட்டுமல்ல, அதை பெற்றெடுத்து வளர்த்திய பெற்றோரின் கனவும் இந்த மண்ணோடு புதைத்து கொண்டிருக்கின்றது. நாம் புதைக்க விட மாட்டோம், விதைக்க முற்படுவோம், விதைக்க முற்படுவோம். ஆகவே puducherry அரசாங்கம் இந்த கொலையெல்லாம் எதுக்கு எப்படி நடக்குதுன்னா, காவல்துறையின் மெத்தன மெத்தன போக்கு.
இந்த பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளைய காணலன்னு எங்க வந்திருக்காங்க? காவல் நிலைய ஆய்வகத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? ஐந்து நாட்கள் கழித்து தான் அந்த செல்ல குழந்தை ஆர்த்தியை சடலமாக நாம் மீட்டெடுத்தோம். இன்று பந்த், புதுச்சேரியில் பந்த். இதுவும் ஒரு அரசியல் ஆக்கப்படாமல் இருந்தால் நல்லது நாட்டிற்கு. புதுச்சேரி அரசாங்கம் செல்ல குழந்தை ஆர்த்தி குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறது. ஆனால் அந்த குழந்தையை மரணமடையாமல் பாதுகாப்பதுதான் அரசாங்கத்தின் கடமை. மரணமடைந்த பிறகு நிவாரண தொகை வழங்குவது அழகல்ல. போன உயிர் கிடைக்காது. போன ஆர்த்தி கிடைப்பாளா? ஆர்த்தியை மாதிரி யாராவது செய்ய முடியுமா? முடியாது. அரசாங்கங்களே சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் அரசியல் செய்வதற்கே உங்களுக்கு நேரம் பற்றவில்லை. மக்கள் நலனிலே அக்கறை கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆகவே ஆணினமே, உங்களுக்கு ஒரு அறிவுரை, நீங்கள் ஆணாக மட்டும் இருங்கள், அயோக்கியர்களாக மாறாதீர்கள். உங்களுடைய கடமையை செய்யுங்கள், பெண் பெண்ணுடைய கடமையை செய்வார். ஆகவே இந்த வீடியோ மூலமாக நம்முடைய சமுதாயம் நல்லுறவோடு வளரட்டும், அன்பு பெருகட்டும். இப்படிப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.